தேவர்களின் கவலையை தெரிந்து கொண்ட பிரம்மா, வரம் கொடுத்த என்னால் அவர்களை அழிக்க முடியாது, உங்களுக்கு யோசனை வேண்டுமென்றால் சொல்லுகின்றேன் என்று கூறினார். நீங்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுவதை தவிர வழியில்லை என்று கூறினார். தேவர்கள் முனிவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். சிவபெருமான், தேவர்களே, திரிபுரங்களை ஆட்சி செய்கின்ற தாரக சகோதரர்கள் அசுரர்கள் என்றாலும் புண்ணிய சீலர்கள், அதனால அவர்களை நான் கொல்ல முடியாது, அவர்கள் நெறியோடு வாழ்பவர்கள், ஆகவே நீங்கள் மகா விஷ்ணுவை சென்று முறையிடுங்கள் என்று கூறினார். மகா விஷ்ணு பகவான் என்ன சொல்லுகின்றார்? சிவபெருமானை நோக்கி தவம் இருங்கள் என்றார். திரிபுர அசுரர்கள் மூவரும் மந்திர மகிமையாலே இறக்க வேண்டும். நம்ம எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டதால் தான் வல்லமையும் பதவிகளும் பெற்றோம். அதனால சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்கள் என்று கூறி அவர்களுக்கு சிவமூல மந்திரத்தை உபதேசித்தார்.